அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா முல்தானி மட்டி தான். பொதுவாக நம்ம ஃபங்க்ஷனில் நடக்கும்போது இல்லை ஃபங்க்ஷன் ஏதாவது வரும்போது நம்ம வந்து 2 நாளுக்கு முன்னாடி 3 நாளைக்கு முன்னாடி நம்ம முல்தானி மட்டை பவுடர் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதுலேயே நம்மளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட முல்தானி மட்டியை நம்ம ரெகுலர் சோப்பாக நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஸ்கின்னுக்கு நிறைய பெனிஃபிட் வந்து கிடைக்கிது. ஸோ பொதுவாக முல்தானி மட்டி நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது நம்ம ஃபேஸில் உள்ள முகப்பருக்கள் வந்து நம்மளுக்கு வந்து குறையும். நம்ம ஃபேஸில் எண்ணெய் தன்மை அதிகமாக இருந்துச்சுன்னா அது நம்மளுக்கு கட்டுப்படுத்தி கொடுக்கும். ஃபேஸ் நல்லா பளபளப்பாக நம்மளுக்கு ஷைனிங்காக வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டீப் கிளென்சிங் பண்ணும். ஸோ உங்கள் ஃபேஸ் ரொம்ப எனக்கு டக்குன்னு எனக்கு ஓவர் ஸ்வெட் ஆகுறதுனால எனக்கு வந்து ரொம்ப அழுக்காக டக்குன்னு இருக்குது அப்படின்னா நீங்கள் முல்தானி மட்டி ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு டீப் கிளென்சிங் வந்து கொடுக்கறதுனால உங்கள் ஃபேஸ் ரொம்பவே பளபளப்பாக இருக்கும். ஸோ இது வந்து நம்மளுக்கு ஆயுர்வேதிக் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வந்து இருக்காது. ஸோ இந்த முல்தானி மட்டியை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வித்தின் ஒரு 1 மந்த் 2 மந்த்துக்குள்ளே நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு முல்தானி மட்டி சோப்பு வேணும் அப்படின்னா நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையை மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ முல்தானி மட்டி சோப்பு யூஸ் பண்ண ஆசைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முல்தானி மட்டி சோப்பு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபார் the more details நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.